நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு குறவஞ்சி பாடத்தில் மூணாவது பாடம் இப்போ இந்த நம்ம புது மாணவர்கள் வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம். அது எப்படி கற்றுக் கொடுக்குறன்றதை நீங்கள் அதை பாருங்கள். இது பயிற்சி பாடத்திலே எப்படி கற்றுக் கொடுக்குறன்றதை நீங்கள் உங்களுக்கு பயிற்சி பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பயிற்சி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பகல் மேல் வரல்.
ரைட், இப்போ அந்த பகல் மேல் ஒரு வெயிட் பண்ணணும். ரெடியா? ஸ்டார்ட். அந்த பகல் மேல் வாரல் நாலு வீடு எடு சுற்றுன்னு கரகரன்னு சுற்று. வேகமாக இருந்தால் தான் சுற்று. நில்லு. இப்போ கை மாற்றி பகல், இப்போ கை மாற்றி பகல், தலை சுற்று, அந்த நில்லுங்க. இப்போ இந்த பக்கம் ரெண்டாவது வீடு மாற்றிங்கன்னா அப்போ என்ன பண்ணோம்? பகல் மேல் வாரல் நாலு வீடு. ரெடியா? ஸ்டார்ட். பகல் மேல் வாரல் நாலு வீடு. எடு வேகம், வேகம் எடுத்தால் தான் சுற்று. கை மாற்றி பகல், மேலே அடிச்சு கூடாது. தலை சுற்று, அந்த பகல் மேல் வாரல் நாலு வீடு. எடு வேகம். கை மாற்றி பகல், தலை சுத்து, அந்த பகல் மேல் வாரல் நாலு வீடு. குயிக்காக எடுக்கணும், ஃபாஸ்ட்டாக. ஆ தலை சுத்து, அந்தர் போடுங்க. ஆ இப்போ நீங்கள் நாலு பக்கம் முடிச்சிட்டிங்க. இப்போ திரும்ப எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துட்டோம்ல. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பகல் மேலே தேவையில்லை, அப்படியே நாலு வீடு சுற்றுங்க. ஆ அந்தர் போடுங்க. ஒண்டி நில்லுங்க, ஒண்டி நில்லு. இப்போ கம்பு அடியில் பிடிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக கை அடி அடியில் வந்துடணும். இப்போ அந்த படை வச்சு செய்யணும். சுலா இறங்க பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ரைட் லெக் ஃப்ரண்டில் இருக்கும், வலது கால் ஃப்ரண்டில் இருக்கும். இப்போ காலை இருக்கு, அருப்பில் காலை இருக்குங்க. அருப்பில் காலை இறக்கி ஆ ஒண்டி நில்லு, ஒண்டியில் நில்லு, ஒண்டியில் நின்று அப்படி கம்பை வச்சு நிற்கணும். ஒண்டியில் நின்று நிமிந்து பார்க்கணும். இப்போ காலை தூக்கி அடிக்க பார்ப்போம். ஆ நிலையில் வந்து கவனிக்கணும். கவனிச்சா தான் பாடம். இப்போ கிரிக்கில பாரு, கவனிங்க, கிரிக்கில அப்படி இருக்கணும். கம்பை இழுங்க பார்ப்போம். இழுத்து அப்படியே திரும்பணும். காலை சம்மாக்கி ஒண்டியில் இறங்க. திரும்ப காலை சம்மாக்கி பகல் மடித்து நேரம் நின்று பார்க்கணும். இப்போ வணக்கம். இப்போ தொடையை தட்டி பூமியை தொட்டு வணங்கி முடிக்கணும். இந்த சலாம் வச்சா திரும்ப திரும்ப செய்யணும். அப்போ செஞ்சால் தான் பாடம். புரியுதா? பயிற்சி பண்ணும்போது நல்லா நம்ம பயிற்சி பண்ணால் தான் பாடத்தை நம்ம என்ன பண்ண முடியும், டெவலப் பண்ண முடியும். புரியுதா இல்லையா? மூணாவது பாடம் வந்து செஞ்சு காட்டினாங்க, நீங்கள் அதை பாருங்கள். இந்த பாடத்தை உங்களுக்கு அடுத்த வாரத்தை நான் வந்து அழகாக செஞ்சு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.